தன்னை அடித்தவரிடமே அழுது கொண்டு அடைக்கலம் தேடி வருபவர்தான் குழந்தை. தன்னை துன்புறுத்திய தன் தாயிடத்திலேயே அழுது கொண்டே அடைக்கலம் தேடி மீண்டும் அவரிடத்திலேயே வந்து அரவணைத்துக் கொள்பவர்தான் குழந்தை. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், இறையாட்சி அவர்களுடையது என்று. யார் யாரெல்லாம் இந்த மனநிலையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இறையாட்சி அளிக்கப்படுகிறது என்று சொல்லுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். சிறு பிள்ளைகளை ஆண்டவர் இயேசுவிடத்திலே சிலர் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவிடத்திலே அந்த சிறு பிள்ளைகளை செல்ல விடாமல் சிலர் தடுக்கிறார்கள். தடுப்பதை பார்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபப்படுகின்றார், சினம் கொள்ளுகின்றார். நற்செய்தியிலே பல இடங்களிலே நாம் இவ்வாறு வாசிக்க கேட்பது கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபப்படுவதாக வெறு வெகு சில இடங்களிலேயே நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதிலே இந்த சிறு குழந்தைகள் ஆண்டவர் இயேசுவிடத்தில் வருவதை தடுக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபம் கொள்ளுகின்றார். கோபம் கொண்டு அவர்களை தடுக்காதீர்கள், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லி அவர்களை அரவணைத்து கொண்டு சொல்லுகின்றார், இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. யார் யாரெல்லாம் சிறு குழந்தைகளைப் போல இருக்கின்றார்களோ அவர்களை விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த சிந்தனைக்குரிய கருத்தை எடுத்து கூறுகின்றார். குழந்தைகள் இயற்கையாகவே கள்ளம் கபடமற்றவர்களாக இருக்கின்றார்கள், சூதுவாது தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். எனவேதான் தொடக்கத்திலே சொன்னேன், தன்னை துன்புறுத்தியவரிடத்திலே அடைக்கலம் தேடுகின்ற அளவிற்கு உடனடியாக மன்னித்து விட்டு அழுது கொண்டே தன்னை துன்புறுத்திய தன் தாயிடத்திலேயே அடைக்கலம் தேடுகின்றவர், தந்தையிடத்திலேயே அடைக்கலம் தேடுகின்றவர். அதே நேரத்திலே மிகவும் தைரியசாலிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் கள்ளம் கபடமற்றவர்களாக மட்டுமல்லாமல் தைரியசாலிகளாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் எந்த ஒரு காரியத்தையும் அதிக அளவில் நம்பிக்கை வைக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். நாம் இந்த அனைத்தையும் பழைய ஏற்பாட்டிலே ஒன்று சாமுவேலிலே இளைஞனாக இருக்கின்ற தாவீது என்கின்ற அந்த இளைஞனிடத்திலே நம்மால் காண முடியும். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். பெலிஸ்தியர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுக்கிறார்கள். போர் தொடுக்கின்ற பொழுது இந்த பெலிஸ்தியர்களுடைய படைகளானது இஸ்ரேலுடைய படைகளும் பாளையத்தில் இறங்குகிறார்கள் சண்டையிட வேண்டும் என்பதற்காக என்று. அந்த நேரத்திலே பெலிஸ்தியர்களிடத்திலிருந்து கோலியாத் என்கின்ற ஒருவன் சவால் விடுகின்றான் இஸ்ரேல் மக்களை பார்த்து சவுல் அரசிடத்திலே, ஏன் நம்முடைய இரு படைகளும் மோதிக்கொள்ள வேண்டும்? பெலிஸ்தியர்கள் சார்பாக நான் போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய சார்பாக, உங்களுடைய மக்களுடைய சார்பாக யாராவது ஒருவர் போரிலே பங்கு பெறட்டும், என்னோடு சண்டையிடட்டும். இந்த போரிலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள் என்று சவால் விடுக்கின்றான். சவுல் அரசரும் தன்னுடைய படை வீரர்களிடத்திலே கேட்கின்றார், மக்களிடத்திலே கேட்கின்றார். அங்கே யாரும் அந்த கோலியாத்தோடு போரிட ஏற்றுக்கொள்ளவில்லை, தயங்குகிறார்கள். இவ்வாறாக ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, மாறாக நாற்பது நாட்கள் இந்த கோலியாத்து என்ன செய்கின்றான்? சவுல் அரசரையும் அவருடைய படைகளையும் பார்த்து சவால் விட்டு கொண்டே இருக்கின்றான். சவுல் அரசரை பார்த்து சவால் விட்டது மட்டுமல்லாமல் அந்த நேரத்திலே கடவுளையும் அவன் இகழ்ந்து உரைக்கின்றான், பழித்து உரைக்கின்றான். அப்பொழுது தாவீது தன்னுடைய சகோதரர்கள் அந்த படையிலே போரிடு போரிடுவதற்காக என்று அங்கே சென்றிருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு உணவு தர வேண்டும் என்பதற்காக என்று தாவீது அங்கே செல்லுகின்றார். தாவீது அங்கே சென்று அங்கே நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றார். இந்த கோலியாத் என்கின்றவன் சத்தமாக சவால் விட்டு கொண்டிருக்கின்றான், கடவுளையும் பழித்துரைத்துக் கொண்டிருக்கின்றான். இதை பார்த்த உடனேயே தாவீது என்கின்ற அந்த இளைஞனுக்கு கோபம் வருகின்றது. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த நேரத்திலே தாவீதுக்கு ஏறக்குறைய வயது பத்து முதல் பதினைந்துக்குள்ளாகத்தான் இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறியவனாக இருக்கின்றார். சிறியவனாக இருக்கின்ற அவர் உடனே கோபம் கொள்ளுகின்றார். கடவுள் மீது எப்படி இவன் பழித்துரைக்க முடியும் என்று. உடனே அங்கே இருக்கின்றவர்களிடத்திலே விசாரிக்கின்றார், என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று. அவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் இவ்வாறு சவால் கொடுத்து கொண்டிருக்கின்றான் என்று. உடனே தாவீது சவுல் அரசரிடத்திலே செல்லுகின்றார். சென்று நான் அந்த பெலிஸ்தியனோடு போரிட தயாராக இருக்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். உடனே சவுல் அரசர் நம்பிக்கை வைக்கவில்லை. எப்படி உன்னால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதனிடத்திலே சவால் போரிட முடியும்? மிகவும் உயர்ந்த பலசாலியாக போரிலே பயிற்சி பெற்ற மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்ற அவனிடத்திலே உன்னால் எப்படி போரிட முடியும்? படைவீரர்கள் அனைவரும் பயிற்சி பெற்ற எத்தனையோ படைவீரர்கள் அங்கிருந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவனை பார்த்தாலே நீ இளைஞனாக சிறுவனாக இருக்கின்றாய், உன்னால் எப்படி போரிட முடியும் என்று சவுல் அரசர் தாவீதிடத்திலே கேட்கின்றார். அப்பொழுது தாவீது சொல்லுகின்றார், என்னால் போரிட முடியும். நான் எனது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது சிங்கம் வந்தாலோ கரடி வந்தாலோ நான் பயந்து ஓடுபவன் அல்ல. மாறாக அதை எதிர்த்து சண்டையிட்டு எனது ஆட்டுக்குட்டிகளை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். நான் இவனோடு போரிட முடியும், என்னால் இவனை வெற்றி கொள்ள முடியும் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாமல் நான் கடவுளுடைய பெயரால் போரிடப் போகிறேன் என்றும் குறிப்பிடுகின்றார்.
பிறகு சவுல் அரசர் அதை ஏற்றுக்கொண்டு, ஏனெனில் யாருமே வர கிடையாது, எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க, நாற்பது நாளாக சவால் விட்டுக்கிட்டே இருக்கிறான், யாருமே வரல. கடைசியில் சவுல் அரசருக்கு வேறு வழி இல்லாமல் சரி நீ செல் என்று சொல்லுகின்றார். தாவீதுக்கு தேவையான படைக்கலன்கள், வாள், ஈட்டியன் அனைத்தையும் கொடுக்கின்றார். இவை அனைத்தையும் மாட்டிக்கொண்டு அவரால் நடக்கக்கூட முடியவில்லை. உடனே சொல்றாரு சவுல் அரசரிடத்துல, இதெல்லாம் போட்டுக்கிட்டு என்னால் நடக்க முடியல, அதனால இது எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அளவிற்கு சிறுவனாக இருக்கின்றார். கடைசியிலே அவர் வைத்திருந்த வெறும் கோலை மட்டும் எடுத்துக்கொள்ளுகின்றார். பிறகு சென்று கூழாங்கற்களையும் எடுத்து தன்னுடைய கவனையிலே வைத்துக் கொள்கின்றார், பையிலே வைத்துக் கொள்ளுகின்றார். தன்னுடைய கவனையோடு அந்த பெலிஸ்தீனுக்கு முன்பாக செல்லுகின்றார். சென்று எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் அவனிடத்தில் போரிடுகின்றார். அவனை வெட்டி வீழ்த்தி அவனை கொலை செய்து இஸ்ரேல் நாட்டிற்கு பெருமை தேடி தருகின்றார், கடவுளுக்கு பெருமை தேடி தருகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, படையிலே போரிலே பயிற்சி பெற்றவர்கள், நன்றாக போரிடக்கூடியவர்கள் அனைவருமே இருந்தும் பார்த்து அஞ்சி நடுங்கிய அந்த தருணத்திலே ஒரு சிறுவனாக இருக்கின்ற அவர் அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தோடும் கடவுள் மீது வைத்திருக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடும் என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு சென்று வெற்றி பெறுகின்றார். இவர் இப்படிப்பட்டவர்கள் தான் சிறுவர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டிலும் நாம் பார்க்கின்றோம், எத்தனை குழந்தைகள் இருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதன் அந்த சின்ன குழந்தை இடத்துல போயிட்டு சண்டை போட போனாலும் அப்படி எதிர்த்து நிற்பாங்க. சின்ன குழந்தைங்க பார்த்துருக்கீங்களா இல்லைங்களா? அந்த அளவுக்கு பெருசாக பயப்பட மாட்டாங்க. சண்டை போட போனால் அடிக்க வந்தால் கூட இவங்களும் அடிக்க ரெடியாக இருப்பாங்க. அப்படியே சில நேரத்தில் கோவப்பட்டு அழுதா கூட அழுதுகிட்டே போயிட்டு சண்டை போட போவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் குழந்தைகள். இப்படிப்பட்ட மனநிலையோடு யார் யாரெல்லாம் கடவுளிடத்தில் இருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே விண்ணரசை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகின்றார். முழு நம்பிக்கையோடு கடவுளிடத்தில் இருக்கின்றவர்கள், கடவுள் என்னை பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கின்றவர்கள், நான் கடவுளுக்கு உண்மையானவராக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றவர்கள், எனது கடவுளை பற்றி தவறாக பேசுகின்றவர்களிடத்திலே நீதிக்காக நான் போராடுவேன் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றவர்கள், இப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கின்றவர்களுக்கு விண்ணரசு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அதே நேரத்திலே குழந்தைகளை பாவத்தில் விழ செய்தால் என்ன நிகழும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றார், என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற இந்த சிறியோரில் எவரையாவது பாவத்தில் விழ செய்பவர்களுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலில் அவர்களை தொங்க விடுவது அவர்களுக்கு நல்லது என்று சொல்லுகின்றார். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகள் தன்னிடத்தில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதே நேரத்திலே அவர்களை தன்னிடத்தில் வருபவர்களை தடுக்கின்றவர்களை அவர் கோபம் கொண்டு இவ்வாறு சொல்லுகின்றார், யார் யாரெல்லாம் சிறு குழந்தைகளை பாவத்தில் விழ செய்கிறார்களோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை நல்லது என்று சொல்லுகின்றார். ஏனெனில் அதைவிட மிகப்பெரிய தண்டனையானது அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் அனைவருமே இறைவனுடைய பால் பார்வையில் அவருடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய பார்வையில் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் அவரிடத்திலே செல்ல தயக்கம் எதுவும் காட்ட வேண்டியதில்லை. இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் அவரிடத்தில் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே நாம் நம்மிடத்தில் இருக்கின்ற சிறு பிள்ளைகளையும் நம்மிடத்திலே வளருகின்ற குழந்தைகளையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஊக்குவிக்க வேண்டும். இறைவனுடைய அன்பிலே வளர்வதற்கு நாம் பொறுப்பாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய அந்த உறவிலே நாம் அவர்களை வளர வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆமீன்.